இல்ல இல்ல,
ஆ ஓகே ஓகே, அப்படி பண்ணுறேன். இதெல்லாம் அப்புறம் அழகா அந்த இடங்கள்லாம்.
அழகா இருக்குப்பா.
ஆமாப்பா.
பாப்பா பாப்பா நீ போய்
கீழே
அப்பா அப்பா
என்ன பரவாயில்ல, உனக்கு எட்டுற அளவுக்கு.
எனக்கு எட்டுற அளவுக்கு தானே எடுக்க முடியும்.
நீ போய் எடுத்து வரணும் மாமா. எடுத்து போய் போய் தண்ணி இப்படி ஆட்டணும்.
ஆமாப்பா ஆமாப்பா.
ரெண்டு
அதை விரைச்சிருவேன் நீங்க. அதை
விரைச்சிருவேன்.
இதெல்லாம் முடி வளரும் போல இந்த தண்ணி.
அந்த
மூலிகை
இந்த இந்த தண்ணி கொடைக்கானல் தண்ணி இல்லை, இந்த மாதிரி மூலிகைகளை இது குடிச்சானா ஓகே.
ஏ எல்லாமே அந்த தண்ணி இங்க வர்றது எல்லாமே வந்து
ஆமா, எல்லாம் உங்களுக்கு தெரியாது. ரீசைக்கிள் கொண்டு வர்றது ரீசைக்கிள் தெரியாது.
ஆ?
தண்ணி இந்த தண்ணி இதுக்குள்ளே நம்ம சுத்தம்.
நீ அப்படி இல்ல, இது இந்த பூமி தானே, இந்த இடம் தானே, இந்த பிளேஸ் தானே.
ஆப்பா
அந்த வாட்டி வந்து அந்த பாப்பா.
நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா நம்மளோட போட்டு அது
ஐயா நீங்க
அண்ணே லேக் தானே நேரம் போனா ஓகேண்ணே.
ஆ?
கிராமத்தை பஸ்ஸில் வந்திருக்கோம், அவ்வளோ இருக்கு.
இதுதான் இந்த இந்த அவங்க கைடு இருப்பாங்கல்ல, அவங்க தான் கூட்டிட்டு போவாங்க. அவங்க தான் புக் பண்ணணும். அவங்க காசு கேட்பாங்க தனியா கூட்டிட்டு போறதுக்கு.
சரி, பைக்கு கார் இருந்தால் நம்ம ஆட்டுக்குள்ள அப்புறம் கைடு தேவையில்லை. இப்போ அவங்க என்ன அப்புறம் கூட்டு போவாங்கன்னா அவங்க இந்த இடத்துக்கு தான் கூட்டு வருவாங்க.
எத்தனை பிளேஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இவ்வளவு இவ்வளவு மணி நேரம் டைமிங் சொல்லிடுவாங்க. இங்க போனா அவ்வளவு நேரம் பார்த்துட்டு வந்துடும்.
இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கியா என்ன வீடியோ?
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
எத்தனை நிமிஷம் ஓடுது?
பார்த்தா ஓடிக்கிட்டு போயிடும். ரெண்டு நிமிஷம், ரெண்டரை ரெண்டரை நிமிஷம்.
ரெண்டு நிமிஷமா? ஐயோ, நீ அப்புறம் இந்த வீடியோ கட் பண்ணி நேரம் வந்து ரெண்டு நிமிஷம் தான் வருது உங்களுக்கு.
அதுக்கு முன்னாடி இது பண்ணியாச்சுல.
அதை தான் நான் கேட்டேன், கண்டினியூவாக நீ எடுக்கிறியா என்ன? கண்டினியூவாக தான் எடுக்கிறேன்.
இந்த ரோட பார்த்து ஓட்டுங்க, பயமா இருக்குது. வீடியோ வீடியோ
நீ பைக் ஓட்டுனா நான் எடுத்துருவேன்.
கத்துக்கிறேன், கத்துக்கிட்டு ஓட்டுறேன் நான்.
அப்புறம் அலறிடுவேன்
ஆ?
அலறிடுவேன்.
சாக்கடை மாதிரி கிடக்கு, மணக்குது பாருங்களே.
இந்த நீலகிரி போடி பார்த்து போங்க.
எது நீலகிரியா?
நீலகிரி தைலம் சொல்லி,
ஏய் அங்க பாரு, அங்கெல்லாம் வீடு.
நீலகிரி தைலம் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த இடுப்பு வலி கால் வலி இடுப்பு வலி, அது இந்த இந்த மூலிகை வடை தான் வருது.
அப்பா அப்பா இந்த போட்டோ
இங்க பாருப்பா, நீலகிரி போயிருக்கியா மணி?
நீலகிரி போயிருக்கேன்.
எப்போ போன?
நீலகிரி போகல.
போலையா? என்ன சொல்ற?
ஆமா,
ஊட்டி போயிருக்கியா?
ஊட்டி போயிருக்கேன்.
ஏ அப்புறம் ஏன் நீலகிரி போனது? ஊட்டி போனா ஏன் நீலகிரி போகாம இருக்கியா?
உதகமண்டலம் சரியா? அதே ஊட்டி சரியா?
சரி, நீலகிரி
நீலகிரி போன நான் தெரியல.
நீலகிரி தான் ஊட்டி, ஊட்டி தான் உதகமண்டலம்.
ஏ நீலகிரி வேற ஊரு ஆளு மாதிரி.
சொல்லிட்டே அப்புறம்
ஏ லைனா வருது மாமா பையன், நீ ஸ்லோவா ஓட்டுங்க நீங்க.
அப்பா இதே இதே தரலாம் ரெண்டு தரம்.
ஆ
ரோடு சரியில்லை.
நான் பாத்துக்கிறேன் உனக்கு என்ன
வீட்டுக்கு சேஃபா போங்க.
எனக்கு நான்
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா ஏரியாலாம்?
அவ்வளோதான் முடியும். வேற என்ன அந்த வேற தான் ஒண்ணுமே இல்லைங்க.
இப்ப வாட்டர் ஃபால்ஸ் எங்க இருக்கு?
எது
வாட்டர் பாக்ஸ் இல்லைன்னா நான் இதான் போயிட்டே இருந்தேன்.
அது வாட்டர் ஃபால்ஸ் வாட்டர் ஃபால்ஸ் எங்க இருக்குது? கேட்கலாம்ல, அப்படியே வாட்டர் ஃபால்ஸ் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து போய் போகலாம்ல.
அது பாரு தான் நான் இங்க தண்ணி இல்லை, இங்க தண்ணி இல்லை.
கால் வச்சு விளையாடுற மாதிரி இருக்கும். நல்லா
இந்த காடு வச்சு விளாட்ற நம்ம வரையில ஒண்ணு பார்த்தோம்ல.
ஏ வாட்டர் ஃபால்ஸ் ஏதாவது காட்டு
காற்று இரு, எங்க போய் இப்ப எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா இப்ப இந்த ரோடு எங்கே போகணும் எனக்கு தெரியுமா?
லேக்
லேக்குன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். அதுக்கு இடையில என்னென்ன இடம் இருக்கு இல்ல
நீ எப்படி வராங்க பாருங்க.
வீடு இதுல வச்சா
இல்ல.
பேசிட்டு இருப்பாங்க.
இந்த பாட்டு இந்த இது எடுக்கிறோம்ல, அங்க எடி எட்டி சொல்லுங்க.
பிளான்
வந்து கேளுங்க கேளுங்க.
கீழே போச்சுல்ல,
இந்த பக்கம் போகுது இந்த காட்டு. போய் காரு. அம்மா குரங்கை வீடியோ எடுத்திருக்கேன், சேர்த்து எடுத்திருக்கேன். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டுறீங்களா?
ஆமா, அப்புறம் சரி. அம்மா கூடிய ஆட்டுற என்ன?
கொஞ்ச நாள் போர் அடிக்காது போல. நிறைய இருக்கு. கொஞ்சம் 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 விதை.